மோடி தமிழ்நாட்டில் போட்டியிட்டால் திமுக நேரடியாக எதிர்க்க வேண்டும், திமுகவை ஆதரிக்க தயார், seeman அதிரடி அறிவிப்பு.
ராமேஸ்வரத்தில் மோடி போட்டியிட்டா நான் போட்டியிடுவேன்றேன். ஒருவேளை நீங்க நேரடியா மோடியை வீழ்த்தி ஆகணும்னு உதயசூரியன் சின்னத்துல நீங்க கடந்த காலத்துல அஞ்சு தொகுதி பாரதிய ஜனதா, நாலு தொகுதியை கூட்டணிக்கு நீங்க கொடுத்துட்டீங்க. ஒரு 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 வாய்ப்பா என்னன்னா, அம்மா தமிழிசை வந்து தூத்துக்குடியில போட்டி போட வேண்டியது இருந்துருச்சு. அப்ப நேரடியா தாமரையும் உதயசூரியனும் மோதிச்சு. மீதி நாலு இடத்த ஏன் நீங்க கூட்டணி கொடுத்தீங்க? சிவகங்கை, ராமநாதபுரம், இது கன்னியாகுமரி, இதெல்லாம் எதுக்கு நீங்க கூட்டணி கொடுத்தீங்க? அப்ப நீங்க நேரடியா உதயசூரியன் சின்னத்துல நின்று போட்டிட்டு இந்த இந்த bjp யை ஒழிக்கணும்னு நினைச்சிருந்தா நீங்க நாலு இடத்துலையும் போட்டி போட்டு தோக்கடிச்சிருக்கு நின்றுக்கணும்ல. இப்ப கூட என்ன சொல்றேன், மோடி ஒரு வேளை இப் சப்போஸ் ராமேஸ்வரத்தில் நின்னா நீங்க நேரடியா உதயசூரியன் சின்னத்துல கூட்டணி கொடுக்காம போட்டீங்கன்னா அந்த தொகுதியில நான் விளைவிக்கிறேன், உங்களை ஆதரிக்கிறேன்றேன். இல்லைன்னா நான் போடுவேன்.
தமிழ்நாட்டின் ராமநாதபுரத்தில் பிரதமர் மோடி போட்டியிட்டால் திமுக தனது சொந்த வேட்பாளரை நிறுத்தி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என seeman வலியுறுத்தியுள்ளார். அப்படி திமுக செய்தால் நாம் தமிழர் கட்சி திமுகவை ஆதரிக்கும் என seeman கூறியுள்ளார்.
அப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன் தம்பி, நான் உங்ககிட்ட கேட்கிறேன் ஒண்ணு ஒண்ணு. பணம் செல்லாதுங்கும்போது நீங்க நன்கு ஆராய் ஆராய்ஞ்சிங்களா? நன்கு ஆராய்ஞ்சிங்களா? பொது மன்னிப்பு கேட்டீங்களா முதல்ல? நீங்க பணம் செல்லாதுங்கும் போது நீங்க என்ன சொன்னீங்க? டிமானிட்டைசேஷன் அப்ப என்ன சொன்னீங்க? லஞ்சம் ஒளிஞ்சிரும், ஊழல் ஒளிஞ்சிரும், டெரரிசம் ஒளிஞ்சிரும் பேசுறீங்கல்ல, எல்லாம் பொய் தானே, ஃப்ராடு தானே. அதெல்லாம் நடந்ததா இல்லையா? அப்புறம் புல்வாமா மாவட்டத்தில் வந்து தாக்குதல் நடத்தினவன் யாரு? டெரரிஸ்ட் இல்லை. அப்ப ஒளிஞ்சிரும். நீங்க ஐம்பதே நாள்ல சொர்க்கத்தில் ஒண்டி வைக்கிறோம். நீங்க செத்து பல பேர் சொர்க்கத்தை போனா எவ்வளவு கஷ்டப்படுத்தி நீங்க மக்களை பணம் செல்லாதுன்ட்டு அதுல பட்ட துயரங்களை நீங்க ஆய்வு செஞ்சீங்களா? என் மகளுக்கு கல்யாணம், நான் ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஆசிரியர், வங்கியில பணத்தை சேமிச்சு வச்சிருந்தேன், எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சிருந்தேன். காலையில நகை நட்டு புடவை வாங்க போகணும், சொந்தக்காரெல்லாம் கூட்டி வந்து படுக்க வச்சுட்டேன். காலையில போய் வாங்குவோம்னு. ராத்திரியில நீ பணம் செல்லாதுன்ட்டா. என் பொண்ணு கல்யாணம் நின்று வச்சு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டா. பொறுப்பு நீ ஏற்பியா? எங்க அப்பாவை மருத்துவமனையில் சேர்த்துட்டேன் அப்போலோல. அவரை திருப்பி வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும், ரெண்டு லட்ச ரூபா பில்லு கட்டணும். காலையில எடுத்துட்டு போய் கட்டி அப்பாவை கூட்டி வரணும். நான் இருக்கும்போது ராத்திரி செல்லாதுன்ட்டேன். எவ்வளவு துயரம் இதெல்லாம். இதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்களா? ஆய்வு செஞ்சீங்களா? அப்போ ஆய்வு செஞ்சீங்களா? என்ன ஆய்வு? சிஏன்னு ஒன்று கொண்டாந்தீங்க. அம்மா அப்பாவுடைய பிறந்த சான்றிதழை நீங்க பதிவு செய்யணுங்கிறீங்க. எங்க அம்மா அப்பாவுக்கு இல்லை, மோடியோட அம்மா அப்பாவுக்கு இல்லை, அமித்ஷாவுடைய அம்மா அப்பாவுக்கு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தான் பிறப்பிறப்பை பதிவு செய்யணும்னே வருது. விளங்குதா? அப்ப எனக்கே நாங்களே பிறப்பிறப்ப அப்ப அதுக்கப்புறம் தான் வருது நம்ம அந்த முறையே. அப்ப எங்க அம்மா அப்பாவுக்கு எப்படி பிறப்பிறப்பு பிறப்பு சான்றிதழ் இருக்கும்? அதோட நீ வந்து அதை கொடுக்கல, என்ன தாக்கல் செய்யலைன்னா நீ குடியுரிமையற்றவன்னா மோடியே அமித்ஷாவே குடியுரிமையற்றவர் தான். இதெல்லாம் பெரிய ஆய்வா? என்ன ஆய்வு செய்யறது? நீங்க மேற்கு வங்கத்துல எத்தனை கட்டமா தேர்தல் நடத்துனீங்க? நீங்க சொல்லுங்க. எட்டு கட்டம். ஒரு ஸ்டேட்ல எட்டு கட்டமா தேர்தல் நடத்துனீங்க நீங்க. இதுவரை பாராளுமன்றத்துக்கு நாலு கட்டமா இந்த நிலப்பரப்புல இந்தியாவுக்குள்ள நடத்துறீங்க. நாலு கட்டம்.
ஆனா ஒரே நேரத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல், இது ஒரே நாடா? அதுக்கு தம்பி அண்ணாமலையை பதில் சொல்ல சொல்லுங்க. இந்தியா ஒரே நாடா? ஒரே நாடா பல நாடுகளின் ஐக்கியமா ஒன்றியமா? இந்தியா ஒரே நாடா பல நாடுகளின் ஒன்றியமா? என்ன தம்பி இதெல்லாம்? அவர் முதல்ல நல்லா ஆய்வு செய்யணும் தம்பி. நான் அங்கே வருங்க தம்பி, அஞ்சு வயசுல இருந்து அரசியல் இருந்து வந்து வர்றேன் ஆள் இப்பதான் உங்களுக்கு தெரியுது வெளியில. நான் சன் போக இருக்காத வேலை செய்யாத இயக்கங்கள் கிடையாது, பழகாத தலைவன் கிடையாது. அதெல்லாம் சும்மா ஏதாவது பேசக்கூடாது. நான் அப்படின்னா நீங்க பொதுவாக கூப்பிடுங்க தம்பி. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல், I agree. காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி ஒரே ரோடு, I agree, நான் ஒத்துக்கிறேன். ஒரே கல்விக் கொள்கை ஒத்துக்கிறேன். இது நம்ம வந்து ஒரே சட்டம், அதையும் கூட ஏற்கிறேன். காவிரியில தண்ணி வாங்கித்தா தெரியல. ஒரே நாடு ஒரே நீர், அதை கொண்டு வா கும்பிட்றேன். முடியல இல்ல? அப்ப வாயை மூடிட்டு பேசாம இருக்கணும். சும்மா ஒரே நாடு ஒரே தேர்தல். ஏன் இங்க பாரு, நீ எதுக்கு நீ இங்க பாருங்க, துப்பாக்கி முனையில அவன் சொல்றான் மார்க்ஸ், இந்தியாவின் ஒற்றுமை என்பது வெள்ளைக்காரனின் துப்பாக்கி முனையில் உருவாக்கப்பட்டதுன்னு. நீ எதுக்கு அதிகாரத்து மேல ஒன்னாயிரு ஒன்னாயிரு மண்ணாயிருன்னா எங்கிட்டு மண்ணா இருக்கிறது?